periyar maniyamai institute of science and technology thanjavoor the world needs you வணக்கம் திருக்குறள் நிறைந்து விட்டது முப்பாலுக்கு உரையை எழுதி இன்று தலைப்பை அறிவிக்க போகிறேன் தருமரும் வணக்குடவரும் தாமத்தரும் நச்சரும் పరిதியும் పరివీరళగరు తిరుమலயerum மல்லரும் பரிப்பெருமாளும் காளிங்கரும் பின்னாலில் பாவோ சிதம்பரனாரும் தேவனேய பாவாணரும் புறவர் குழந்தையும் மூவரதராசனாரும் இன்னும் பல சார்ந்தோர்களும் முத்தமிழறியர் கலைஞரும் நாவலரும் எழுதி முடித்த பிறகும் கூட திருக்குறளுக்கு இன்னும் உரை மிச்சப்பட்டிருக்கிறது அதை நான் எழுதக்கூடிய வாய்ப்பை காலம் எனக்கு வழங்கியிருக்கிறது ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறலுக்கும் உரை எழுதி முடித்த இந்த நூலுக்கு நான் ஒரு நல்ல தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை வள்ளுவர் மறை வைரமுத்து உரை உங்கள் வாழ்த்து பூக்களையே நான் வேண்டியிருக்கிறேன் நீங்கள் என் மீது வீசப்போகும் ஒவ்வொரு பூவும் என் குருதி சிர்க்க வைக்கும் என் உறுதியை உயர்த்தி பிடிக்கும் இன்னும் தமிழுக்கு செய்ய வேண்டும் என்ற வேட்கைக்கு வேகம் கொடுக்கும் வாழ்க திருவள்ளுவர் வளர்க வள்ளுவம் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ஜியோ